Last match Nagapattinam versus Tiruppur Maximus.
தகவலை மாற்றி சொல்லிட்டு மன்னிக்க வேண்டும். நடுவரிடம் கேட்டு பெற்று விட்டேன்.
ரெண்டு டீமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மேட்ச் வின் பண்ணி வச்சிருக்காங்க.
அண்டு கவுண்டர்ல ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணாங்க குவாலிஃபைக்கு முன்னேறுவாங்க. இந்த மேட்சுக்கு 6 ஓவர் 2 ஓவர் பவர் பிளே 4 பால்ல யூஸ் பண்ணோம்.
கடைசி கவுண்ட்
திருப்பூர் மேக்ஸிமஸ் ஓப்பன் பேட்ஸ்மேனா திருப்பூர் மேக்ஸிமஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சிக்ஸர் சிவலிங்கம் அண்ட் மண்டவெட்டு பிரவீன்.
3 முதல் ஓவர்ல முதல் பந்து கவி டு சிவலிங்கம்.
நாகப்பட்டினத்துக்கு ஓப்பனிங் பவுலராக கவி.
ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஒன்
ஃபர்ஸ்ட் பவர் பிளே போட கவி ஸ்ட்ரைக்கில் சிக்ஸர் சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் மண்டவெட்டு பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டை டிப்பாக இருக்கு. தேடுங்க, பவுண்ட்ரிக்கான வாய்ப்புன்னு பார்த்தா பவுண்ட்ரி பேட்டில் பட்டிருக்கு.
லக்கிலி it's boundary.
முதல் பந்து ஒரு 4 கிடைச்சிருக்கு மேக்ஸிமஸுக்கு. 4லேருந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க Maximus.
நல்ல ஒரு போட்டிகள்.
Second one good shot, ஃப்ளாட்டாக போயிருக்கு. 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸில் boundary back to back தொடர்ச்சியாக 2 பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க Sivalingam.
Second one again 2 bounce boundary. ரெண்டு ஓவர்ல ரெண்டு Boundary. முதல்
Third one good shot finish பண்ணியிருக்காங்க.
hat-trick 6 அடிப்பார். உடையாளிப்பட்டி ரெங்கா பிரதர்ஸ் வழங்கக்கூடிய 500 ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தால் உடையாளிப்பட்டி ரெங்கா பிரதர்ஸ் வழங்கக்கூடிய 500 கவி விஎஸ் சிக்ஸர் சிவலிங்கம்.
மேக்ஸிமம் தொடர்ச்சியாக 3 பால்ல 2 4 1 6 பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம். ஹிட்டிங் மேலே தான் இறங்கியிருப்பாங்க போல. தொடர்ச்சியாக 3 பாலை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் ஆஃப் சைடில் ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு.
ஒயிட்டா போட்ட பால் கேட்சுக்கான காலா பவுண்டரியா ஸ்டாப் பண்ணுவாங்களா?
விரட்டி போயிருக்காங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பும் பார்ப்போம். நம்ம பாலை எடுக்கலை. ஸ்டாப்.
எஸ், ஸ்டாப் பண்ணிருக்காங்க. பட்டிங்க சிவலிங்கம் உடனே பேட்ல இருந்து
ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Good running. Fifth one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்காக இருந்துச்சு. டாட்டு கம்பேக் டெலிவரி கவிக்கல இருந்து. Last one full toss ball off சைடில் போயிருக்கு. நல்ல ஒரு try இருந்தாலும் நல்ல முயற்சி ஃபீல்டர் கையிலேருந்து.
ஓ my God, by chance Sivalingam against.
பவுண்டரிக்கான வாய்ப்பும் பார்ப்போம்.
எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த பாலை எடுக்கலை, அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
3 ரன்னுக்கான சான்ஸ்.
குட் ரன்னிங். 3 ரன் கொண்டு வந்திருக்காங்க.
முதல் ஓவர்ல 19 ரன்கள்ங்க.
இருந்தாலும் நல்ல முயற்சி, அருமையாக ட்ரை பண்ணாங்க.
நான் மாதிரியான பேட்டிங் ஸ்டார்ட்.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் 19 ரன் கொண்டு வந்திருக்காங்க. பவர் பிளே நல்லா யூஸ் படுத்திருக்காங்க சிவலிங்கம்.
நாகப்பட்டினம் அண்ட் திருப்பூர் மேக்சிமஸ் மோத
சார் இந்த மேட்ச்சுக்கு வந்து 7 ஓவர் கொடுத்துருக்காங்க. Second power play first one off சைடில் கேப்பில் போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரிஃபாயோட முதல் பந்து
தப்பான த்ரோ, 2 ஓடல டாட்டு.
இறங்க இறங்க பாய். ரிஃபாயோடைய செகண்ட் ஒன்
செகண்ட் ஒன் ஸ்டெப் போட்டு போய் ஆஃப் சைடில் ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு.
இறங்கி வந்து ஒரு ஷாட் இது பவுண்டரிக்கான சான்ஸா?
பவுண்டரிக்கான வாய்ப்பும் பார்ப்போம்.
ஒயிட்ரா போட்ட பால எஸ்
பவுண்ட்ரி ஒரு டாட்டுக்கு அப்புறம் அடுத்த பாலை நாளாக மாற்றிருக்காங்க சிவலிங்கம். தேர்ட் ஒன் ரிவர்ஸ் ஆகி குயிக்காக இருந்துச்சு. விக்கெட் அப்பீல் பண்ணுறாங்க. கம்பேக் டெலிவரி டாட்டு.
ரசிகர்கள்
இந்த முறை ஆஃப் சைடில் போயிருக்கு. ஃபீல்டர் தலைக்கு மேலே.
கேட்சுக்கான கால் வைக்கிறாங்க.
1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ். இன்னும் பால் போகலை ஒழுங்கா. கண்டிப்பாக 2க்கான முயற்சி இருக்கும்.
ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ் இங்க ரெண்டு ரன்கள் இந்த
ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Fifth one full toss ball off சைடில் போயிருக்கு. பிடிக்க வேண்டியதே மிஸ் பண்ணிக்கா. கண்டிப்பாக சிங்கிளாக டபுளாக மாற்றோம்.
கையில வந்த பால் அங்க ஒரு மிஸ் ஃபீல்டுங்க.
பவுண்டரி கூட வாய்ப்பு இருக்குது. பவுண்டரி ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டுனால பவுண்டரி கிடைக்குது இந்த நேரத்தில்.
பவுண்டரியை பெற்று தருகிறது. பாத்தான பால் ரிஃபா எப்ப போட்டு
Full toss ball. இந்த முறையும் ஃபீல்டர் கையே போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சேம் பால் இது ஃபீல்டர்.
டாட்டு. 2 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 29. விக்கெட் லூஸ் பண்ணல திருப்பூர் மேக்ஸிமஸ்.
இதுவரையும் ஒரு சிக்ஸருக்கு 100 கைப்பற்றிருக்காங்க.
செகண்ட் ஓவர் போட்ட பவுலர் வந்து 10 ரன்ல இந்த ஓவரை வச்சு போட்டிருக்காங்க.
பிரவீன் மேஜிக்கல் மேன்.
தேர்ட் ஓவர் போட வெற்றி ஸ்ட்ரைக்கில் மண்டவெட்டு பிரவீன். ஓவர்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். ஆனால் பேட்டர் சரியாக பண்ணல. லாங் ஆன்ல தேர்ட் தரையாக போயிருக்கு. மிஸ் பண்ணலாம். சிங்கிள் டபுளாக மாறுத்தமாக பார்ப்போம்.
ரன்கள், ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. டாட்டு. அவர் கையிலேருந்து நல்ல வேரியேஷன்.
பிரில்லியன்ட் பாலுங்க.
வெற்றி கையிலேருந்து தேர்ட் ஒன் ஜாக்கிலேருந்து எடுத்து அடிச்சு லாங் ஆஃப்ல பிடிக்க வேண்டிய கேட்சை மிஸ் பண்ணிக்கா.
சிவலிங்கத்துக்கு சான்ஸ், பிரவீனுக்கு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு எங்கெங்க நடக்குது?
சிவலிங்கத்துக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக லைஃப்பை யூஸ் பண்ணுவார்.
முக்கியமான போட்டிகள்ல ஒரு டிராப்.
டாட்டு.
எஃப்ஐ பந்து போட்டு
ஃபுல் டாஸ் பால் குயிக்காக இருந்துச்சு. ஒய்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. டாட்டு.
ஒயிடுக்கான ரிவ்யூவா?
ஒய்டுக்கு ரிவ்யூ அப்ளை பண்ணுறாங்க.
ஒயிடுக்கான review.
Third umpire check பண்ணிட்டு என்னன்னு கொடுப்பாங்க.
Last two ball, last two balls review கிடையாது.
umpire check பண்ணிட்டு அது ரைட் பால் தான் கொடுத்துருக்காங்க. fifth one எடுத்து கேப்பில் போயிருக்கு. அருமையாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
யாக்கர் யாக்கருங்க.
Boundary.
Palaniswami transport
Last one full toss ball finish பண்ணியிருக்காங்க.
சொல்லிக் கொண்டிருக்க வேளையில அடித்து விட்டாரு சிவலிங்கம்.
மேக்ஸிமம். கடைசி 2 பந்துக்கு 10 ரன்னை பதிவு பண்ணிருக்காங்க சிவலிங்கம். ஒரு 4 ஒரு 6 3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் 40 ரன் கொண்டு வந்திருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமஸ். ஃபோர்த் ஓவர் பட கவி இவருக்கு ரெண்டாவது சைக்கிள் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த் நேருக்கு நேரு லாங் ஆனில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Single. Second one good shot.
இன்னொரு பந்தும் அந்த ஸ்லாட்ல போட்டாரு, தப்பு பண்ணிருக்காரு கவி.
Bullet பந்து புல்லட் வேகத்தில் போயிருக்கு. சரியான ஹைட்டில் மேக்ஸிமம், மிகப்பெரிய மேக்ஸிமம் அந்த காரை தாண்டி போய் விழுந்திருக்கு.
பெரிய ஆறு கொண்டு வந்திருக்காரு அங்கு சிவலிங்கம். எக்ஸலண்டான ரன்னிங்க.
ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஒன் குட் பேட்டில் சரியாக பட தட தரையாக போயிருக்கு. உருண்டே பவுண்ட்ரி.
இப்போ எங்களா பவுண்டரி, சூப்பரான ஒரு பவுண்டரி.
ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம். ஒரு 6 ஒரு 4. ஃபோர்த் ஒன் குட் ஷாட். சரியான ஹைட்டில் போயிருக்கு.
நல்ல ஷாட், நீண்ட தூரம் இங்க மேக்ஸிமம் சிக்ஸ், பிரில்லியண்டான ஒரு ஆறு.
மேக்ஸிமம் சரியான ஹைட்டில் போயிருக்கு. இந்த ஓவரில் மட்டும் 2 6 ஒரு 4 கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம்.
சிவலிங்கம் தரப்புல இருந்து வரக்கூடிய 5 சூப்பர்.
சிவலிங்கம் வந்து 20 பந்தில் வந்து 55 ரன் கொண்டு வந்திருக்காங்க.
டீம் ஸ்கோர் 57.
50 போட்டிருக்காங்க சிவலிங்கம்.
பிரவீனோட வேலை பாத்தீங்கன்னா இந்த வாட்டி ஸ்ட்ரைக்கே கிடைக்கலங்க. Thank you, thank you.
Next one finish பண்ணியிருக்காங்க.
ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி டேங்க் மேல லேண்ட் ஆயிருக்கு இந்த பால்.
மேக்ஸிமம் இந்த ஓவரில் மட்டும் 2 6 ஒரு 4 கொண்டு வந்திருக்காங்க Sivalingam. Last one full toss ball. Battle சரியா படல, தட தரையா போயிருக்கு. Good stop. Single.
Last
4 over கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 64. விக்கெட் லூஸ் பண்ண சரியான பார்ட்னர் சொல்லலாம் Sivalingam and Praveen.
ஆஃப்டர் சிக்ஸ் அடித்திருந்தால் இங்க Renga brothers விளையாடி
Fifth over first one battle சரியாக படலை, தட தரையா லாங் ஆனில்
ரஃபாய் வந்திருக்காரு. ஒவ்வொரு சிக்ஸுக்கும் இங்க பரிசு மலை கொடுத்து கொண்டிருக்கிறார் 100 ரூபாய்.
stop. Single. Second one reverse ஆகி குயிக்காக இருந்துச்சு. டாட்டு.
நல்ல வேரியேஷன், குட் லென்த்தில் back to back dot. Excellent delivery. தொடர்ச்சியாக 3 பாலாக டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க பவுலர்.
Right to Praveen, நல்லா இருக்கும்.
அவர் கையில நல்ல variation. Fifth one good shot.
Yes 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 yes, maximum 6.
நேருக்கு நேரு லாங் ஆன்ல போயிருக்கு. Maximum தொடர்ச்சியாக டாட் பாலை பதிவு பண்ணாலும் அடுத்த பால் ஆறாக மாற்றிருக்காங்க பிரவீன்.
சூப்பரான ஒரு சிக்ஸர் இங்க பிரவீனோட பேட்ல.
லாஸ்ட் ஒன் ஒயிட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க நினைக்கிறேன்.
ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் கம்பேக்கான பாலுங்க.
டாட்டு கம்பேக் டெலிவரி. கடைசி ஒரு பந்தா டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க பவுலர்.
Dot ball போயிட்டு ஓவர். I loss and his batter innings again Prabhunath.
5 over complete ஆயிருக்கு. விக்கெட் loose பண்ணாமல் 70 ரன் கொண்டு வந்திருக்காங்க Tiruppur Maximus.
First one, முதல் பந்து.
Next over போட காமஸ். நெக்ஸ்ட் ஓவர் போட காமிஸ். First one full toss ball finish பண்ணியிருக்காங்க.
no full toss, கண்டிப்பா நோ ஃபுல் டாஸ்லாம். இந்த பால மேக்ஸிமம் 6 அடிச்சிருக்காரு சிவலிங்கம்.
மேக்ஸிமம். இந்த ஓவரில் முதல் பந்தே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
ஐந்தாவது. Thank you sponsor.
இதுவரையும் 5 6 பதிவு பண்ணியிருக்காங்க. Second one good shot. இந்த முறையும் போயிருக்கு புல்லட் வேகத்தில்.
Again and again ஒரு 6 ஹாட்ரிக் 6 அடித்தால் 500 காத்துக் கொள்ளுங்கள் சிவலிங்கம்.
மேக்ஸிமம் பேக் டு back தொடர்ச்சியாக 2 6 பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
காமேஷ் to Sivalingam.
Hat-trick chance இருக்கு. Good shot finish பண்ணியிருக்காங்க.
Yes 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 yes, அடித்திருக்காரு.
தொடர்ச்சியா 3 பாலுக்கு 3 6 பதிவு பண்ண ஹாட்ரிக் சிக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம்.
ஹாட்ரிக், முதல் ஹாட்ரிக். உடையாடிப்பட்டி இரண்டாவது ஓவருக்குரிய Sponsor.
அவர் பேட்ல இருந்து வந்திருக்கு 3 6மே தொடர்ச்சியா.
Fourth one
Fourth one good shot.
கேட்சுக்கான கால்.
சரியான ஹைட்ல போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பிடிக்க வேண்டிய கேட்சை miss பண்ணி Sivalingam life கொடுத்துருக்காங்க.
My God, சிவலிங்கத்துக்கு ஏற்கனவே கேட்ச் விட்டதை பார்த்தோம்.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். கண்டிப்பா லைஃபை யூஸ் படுத்துவாங்க.
83 ரன்கள்ங்க, 100 பெறுவதற்கான வாய்ப்பு. 307 strike rate. Last 2 ball.
Fifth one full toss ball finish பண்ணியிருக்காங்க. இதுவும் Maximum வாய்ப்பு இருக்கு, போயிருக்கு.
My God, mind blowing. அங்க
மொத்தம் இந்த ஓவரில் மட்டும் 4 6 பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
ரசிகர்கள் சிக்ஸர்கள் விசில் மத்தியிலே ஒரு சிக்ஸர்ல பறக்க விட்டிருக்காரு. 97.
லாஸ்ட் ஒன் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதையும் புல்லட் வேகத்தில் போயிருக்கு.
அகைன் ஒரு மிடில் ஆஃப் the பேட்ல 6.
புல்லட் பாலே தெறிக்க விட்டுருக்காரு சொல்லலாம் சிவலிங்கம்.
புல்லட்ங்க, புல்லட் பால் புல்லட் வேகத்தில் போயிட்டு இருக்கு.
இந்த ஓவரில் மட்டும் 5 6 பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
முடிவுல 103.
6 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. விக்கெட் லூஸ் பண்ணாமல் 103 ரன் கொண்டு வந்திருக்காங்க.
சிவலிங்கம் 95 ரன்கள்.
சரியான பாட்டு சொல்லலாம்.
அடேங்கப்பா, 95 ரன்கள்.
29 பால்ல 95 ரன் கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம் மட்டும்.
90 over first one.
Last over first one good லென்த்தில் dot. Second one good shot. Leg சைடில் ஃப்ளாட்டாக போயிருக்கு.
எத்தனை ரன்கள் கிடைக்கும்? பவுண்டரி போகக்கூடாதுன்னு நிறைய பேர் எண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இங்க.
அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் ஒயிட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க.
Yes yes yes, umpire signal is white ball.
White ball ரீபால் தரோட தெரியா லாங் ஆஃபில் நேருக்கு நேரு.
ஒரு டெத் யாக்கர் மூவ் பண்றாரு. எத்தனை ரன்கள் கிடைக்கும்?
கண்டிப்பாக சைக்கிள் சிவலிங்கம் வர வைப்பாங்க.
ஒன்றா இரண்டா?
அந்த அண்டில் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிங்கிள், ஒரு ரன் அவுட்.
பிரவீன் அங்கே அம்பையர் யமா, who is the wicket?
சிவலிங்க விக்கெட்டை Appeal பண்ணுறாங்க. கண்டிப்பாக ரிவ்யூ போவாங்கன்னு நினைக்கிறேன். அம்பையர் என்ன செக் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அம்பையர் செக் பண்ணிட்டு சிவலிங்கத்துக்கு விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
So 96 எல்லாருமே கிளாஸ் கொடுக்குறாங்க. 96 அரங்க அதிர கைத்தட்டல் கொடுக்குறாங்க சிவலிங்கம்.
96 ரன்னு பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவங்க டீம் காண்டி ஆனால் வந்து 100 வந்து மிஸ் ஆகுது.
96 ரன்கள் ரன்னிங் முறையில பிரவீனா கிரீஸ்ல இருப்பாரு.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க டீம் காண்டி ஸ்கோரை வந்து அதிகமாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க சிவலிங்கம். விக்கெட் இழந்து போகிறாங்க.
வெளியே 96 ரன்களுக்கு.
ஃபோர்த் ஒன் ஒட்டமில் பட்டிருக்கு.
ஒரு குயிக் ஷாட் ட்ரை பண்ணாரு பாலா.
Attacking delivery, single.
Bala சொன்னேன் நானு.
New batsman, my favourite hero ISPL Bala.
Understand that. Two ball, fifth one.
Fifth one பெரிய ஷாட்டுக்கு ட்ரை, குயிக்காக இருந்துச்சு, tattoo.
SPL பாலாவுக்காக
லாஸ்ட் ஒன் தட தரையா மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
எக்ஸ்ட்ராடினரி பால் சூர்யா.
கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாற்றுவாங்க. மிஸ் பண்ணதுனால டபுளாக மாறுதுங்க.
ரன் அவுட்கான வாய்ப்பா அப்படின்னு பார்க்கும்போது குயிக்கான டபுளுங்க.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். 7 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் 109, ஒரு விக்கெட்டு.
ஆகாஷ் 67 ரன் எழுதுங்க அப்படின்னு இருக்காங்க ஆகாஷ் பேர்ல.
திருப்பூர் மேக்சிமஸ்
96.
7 ஓவருக்கு 110 ஆடணும்.
ஆடியன்ஸுக்கு அந்த ஒரு
திருப்பூர் மேக்சிமஸுக்கு ஓப்பனிங் பவுலரா வெங்கட்.
பரிசுகள் காத்து கொண்டு
நாகப்பட்டினத்துக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஆகாஷ் அண்ட் தயாளனன்.
பேட்ஸ்மேன் எல்லாமே அப்டேட் பண்ணி.
நாகப்பட்டினத்துக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஆகாஷ் அண்ட் தயாளனன்.
நான் ஸ்ட்ரைக்ல
ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் தயாளன். Over second first one good shot, classical shot சொல்லலாம்.
Daya தயா ஆகாஷ் நல்ல ஷாட்.
அவர் பேட்லேருந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
ஓ my God, இருக்குதுங்க சம்பவம் இருக்குது.
maximum சந்தித்த முதல் பந்திலே 6 பதிவு பண்ணியிருக்காங்க ஆகாஷ்.
ஓபி சம்பவம்.
ஹிட்டிங் மேலே இறங்கியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக ஸ்கோர் அதிகமாக இருக்குது.
சாதாரண பவுலர் இல்ல, ஐபிஎல் பவுலர். முதல் பந்துல 6 அடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக பவர் பிளே வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். செகண்ட் ஒன் ஒயிட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. ஒயிட் பால் போன ball wide.
எஸ், டெஃபினெட்லி 7.
Full toss ball எக்ஸல போய் நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர்.
S S S, இங்க பிக் பண்ணிருக்காருங்க. எத்தனை ரன்கள் கிடைக்கும்?
1 bounce, 2 bounce, இந்த பால் போகலை.
No ball, no ball plus 2 ரன்கள்,
மொத்தம் அந்த பாலுக்கு 3 ரன்னு. நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் உண்டு.
மொத்தம் 3.
இலவச பந்து. ஒயிட் பால்,
பால்
ஃப்ரீ பால், இலவச பந்து. யாக்கிங் லென்த் லாங் ஆனில் good stop Ranjith, single.
ஒரு டெத் yorker Ranjith.
Third one good shot, நேர் லாங் ஆன்ல maximum.
S, பண்ணிருக்காரு. Oh my amazing six, bullet rocket
பெரிய பெரிய மேக்ஸிமம் சொல்லலாம். அவர் பேட்ல இருந்து ஃபோர்த் ஒன் பேட்டில் சரியா படலை. லாங் ஆனில் விரட்டி இருக்காங்க Bala.
Bala
Good stop, single. Off சைடில் யாருமே பிளேஸ் பண்ணிருக்காங்க.
drive பண்ணிருக்காரு கவர்ஸ்ல.
ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. Boundary.
Excellent boundary. Last one.
Last one strike Akash. Good லென்த்தில் கடைசி ஒரு வந்தால் டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க வெங்கட்.
87, 36 பந்துகள்ல 87.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் 23. விக்கெட்டை லூஸ் பண்ணல நாகப்பட்டினம். பவர் பிளே நல்லா யூஸ் படுத்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனா Akash and Dayalan.
வெற்றிக்கு தேவை. ரசிகர்களை பார்க்கிறோம் பிஏ லைவ்ல. அந்த பாருங்க, ஏகப்பட்ட ரசிகர்கள். நன்றிகள்.
Second power play போட விக்கி, லெஃப்ட் ஹேண்ட் பவுலர், நல்லா போடக்கூடிய பவுலர்.
பார்க்கலாம், வந்து விட்டார் விக்கி நாகப்ப.
ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு ஆஃப் சைடில் பல்லாரும் ஒரு அரை டைமிங் நல்லா சூப்பர்.
அண்ட் இங்கே ஒரு கேப்ல
முதல் பந்தே ஒரு நாளை பதிவு பண்ணிக்காங்க batsman.
it's a boundary
Boundary. Second one நல்லா திரும்பிச்சு ஆஃப் சைடில் stop, single.
again. Off stump region cut பண்ணாரு. ஒரு
Third one off சைடில் ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு.
கேட்சுக்கான கால். ஒன் பவுன்ஸ்ல டூ பவுன்ஸ்ல.
பவுண்டரிக்கான பைத்தா விரட்டி போயிருக்கா சக்தி.
ஏ குட்டி தம்பி, யாருப்பா அந்த பையன்?
ஸ்டாப் பண்ண முடியல. பார்த்துங்க, சேஃப்டியாக இருக்கணுங்க.
அவனை கூப்பிடுங்கப்பா.
பவுண்டரி.
ஆர்வ
Next one yorking length அப்படி அக்கறை சொல்லலாம்.
Fourth one, wider yorker.
டாட்டு. அம்பேர் நோ பால் கொடுத்துருக்காங்க.
No ball, no ball இங்க.
ரீசோ பால் நினைக்கிறேன். நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் உண்டு. இலவச பந்து. லாங் ஆஃப்ல அருமையாக தூக்கி விட்டுருக்காங்க.
டிரைவ் கேட்சுக்கான கால்.
சரியான ஹைட்டில் போயிருக்கு.
ஓ, மரத்துக்குள்ள பூந்திருக்குது. அம்பையர் சொல்றாங்க மீட்டிங்
மேக்ஸிமம் ஃப்ரீ பால் நல்லா யூஸ் படுத்திருக்காங்க ஆகாஷ்.
புல்லட் சொல்லுவாங்க கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இங்க.
லைன் பேர் செக் பண்ணி அதை 4 கொடுத்துருக்காங்க. குட் ஷாட் கிளியர் பண்ணியிருக்காங்க. சரியான ஹைட்ல போயிருக்கு.
பண்ணிருக்காருங்க. ஐயோ,
மேக்ஸிமம் 2 பால்ல 10 ரன் கொண்டு வந்திருக்காங்க ஆகாஷ். ஒரு 4 ஒரு 6.
சொல்லி
Last one good shot off சைடில் சான்ஸ் ஃபார் மேக்ஸிமம். கடைசி 3 பந்தை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க ஆகாஷ். 2 6 ஒரு நாளை கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் 49. விக்கெட் லூஸ் பண்ணால் நாகப்பட்டினம் சரியான பார்ட்னர் சொல்லலாம். 2 பேட்ஸ்மேனும் விக்கெட் ஸ்டாண்ட் பண்ணி 2 பவர் பிளே நல்லா யூஸ் படுத்திருக்காங்க. இன்னும் 5க்கு 61 ஆடணும்.
கேப்டன் எந்த அளவுக்கு யோசிக்க போறாங்கன்னு தெரியல. 5 ஓவர்ல 61, 30 பந்துகள்ல 61.
இன்னும் 5 ஓவருக்கு 61 தேவைப்படுது. தேர்ட் ஓவர் போட சூர்யா அருண் சிங் ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் பல்லாருன்னு ஒரு அரை ஒரு ஃபில்டர் அதுக்காண்டி வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு ஷாட்டு, சூப்பரான ஷாட்டுங்க.
அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். சிங்கிள்.
நாஸ்
செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். டாப் எஜ் சான்ஸ் ஃபார்
கேட்சுக்கான கால்.
பிடிக்க வேண்டிய கேட்சை மிஸ் பண்ணி சக்தி லைஃப் கொடுத்துருக்காங்க ஆகாஷுக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு தான். பவுண்டரி லைஃபும் கொடுத்தது இல்லாமல் ஒரு பவுண்டரி வேற கிடைச்சிருக்கு அவருக்கு. கண்டிப்பாக லைஃபை யூஸ் படுத்துவார். அட்டாக்கிங் உடம்புல பட்டிருக்கு காலில். கீப்பர் விரட்டி போயிருக்காங்க Ranjith.
Third one.
Good stop.
Next time target பவுலரு.
Single. Fourth one good shot long ஆஃப்ல மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கு. மேக்ஸிமம் ஃபினிஷ் பண்ணிக்க. வந்த பால்ஸுக்கே பால் போயிருக்கு. சும்மாவா சொன்னாங்க புல்லட் பால்னு. வந்த பால்ஸுக்கே புல்லட் வேகத்தில் போயிருக்கு இந்த பால். யாக்கிங் லென்த் லாங் ஆஃப்ல 1 bounce 2 பவுன்ஸில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
Fifth one.
Good throw single.
Single and
மடக்கி விட்டாங்க லெக் சைடில் ஃப்ளாட்டாக போயிருக்கு.
ஷாட்டுங்க.
அருமையாக ஸ்டாப் பண்ணி Ajith.
Captain Ajith தங்க.
Back to back single. 3 over கம்ப்ளீட்டாக இருக்குது.
வெற்றிக்கு தேவை 47.
ஸ்கோர் 63. விக்கெட் லூஸ் பண்ணால் நாகப்பட்டினம் சரியான பார்ட்னர் சொல்லலாம்.
எங்கேயோ இருந்த டார்கெட்டை எங்கேயோ மாத்திருக்காங்க. திருப்பூர் மேக்சிமஸுக்கு வாழ்வை கொடுப்பாரா?
ஃபோர்த் ஓவர் போட சக்தி சைக்கிள் ஆகாஷ்.
கைகளில்
ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு பேட்டர் டிப்பா இருக்கு. Good catch Ranjith. முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க சக்தி. நாகப்பட்டினத்தை முதல் விக்கெட் இழந்து போறாங்க ஆகாஷ். இருந்தாலும் அவங்க டீம் காண்டி ஸ்கோரை வந்து அதிகமாக பதிவு பண்ண பேட்ஸ்மேன் இந்த நேரத்தில் விக்கெட்டை இழந்து போறாங்க.
ஆகாஷுக்கு காசு கொடுக்கலாம்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவர் விக்கெட் இழந்து போறாங்க இந்த நேரத்தில்.
ஒரு கைத்தட்டல் சேகர்
Second one, one run batsman. Bat அடிப்பாருக்கு wicket. அருமையா catch Ranjith. Back to back தொடர்ந்து 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க சக்தி.
விக்கெட் காலி.
கம்பேக்கிங் ஓவர் சொல்லலாம்.
சக்தி கையில ஏதோ இருக்குதுங்க.
பேக் டு பேக் 2 விக்கெட் சொல்லலாம்.
ஆகாஷ் போல ஆகாஷ் ஒரு மேட்ச்ல எவ்வளவு எளிமை ஆக்கணுமோ அவ்வளவு எளிமை ஆக்கிட்டாரு.
நாகப்பட்டினத்துல இருந்து ரெண்டாவது விக்கெட் இழந்து போறாங்க. இதுவரை அவங்களுக்கு சாதகமாக போயிட்டு இருந்துச்சு.
பின்னாடி வரக்கூடிய பேட்ஸ்மேன் அதை நகர்வாங்குவாரா அப்படின்ட்டு ஒரு கேள்வி.
இந்த நேரத்தில் 2 விக்கெட் லாஸ் பண்ணால இவங்களுக்கு சாதகமாக அமையும் கண்டிப்பா.
ஆனால் இங்கே சக்தி கை
Third one new batsman. Hat wicket chance இருக்கு. தட தரையா லாங் ஆன்ல குட் ஸ்டாப் Praveen.
நியூ பேட்ஸ்மேன் name மட்டும் அப்டேட் பண்ணிருங்க
Single டபுளாக மாத்திரம் பார்ப்போம். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Single. Fourth one
அப்படியே.
good shot. நேருக்கு நேரு பேருக்கு லாங் ஆன்ல மேக்ஸிமம் ஸ்ட்ரைக்குக்கு வந்தோடனே ஒரு ஆறை பதிவு பண்ணாங்க தயாளன். ஃபிஃப்த் ஒன் பேட்டை சரியா படலை.
பவுன்ஸ் அட்டாக் அது ஸ்கொயர் லெக்ல கலெக்ட் பண்ணாரா?
லெக் சைடில் போயிருக்கு. கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாற்ற பார்ப்போம்.
இல்ல, ஸ்கொயர் லெக் மிட் விக்கெட்ல கேப்டன் ஆச்சு.
ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ் வர பார்ப்போம். சிங்கிள் டபுளாக மாற்றுறாங்க ஒரு டைமிங்னால.
ரெண்டாவது
டபுள் ஒன் பவுன்ஸ் மார்னிங் கொடுத்துருக்காங்க.
இருக்காங்க.
லாஸ்ட் ஒன் தடவை தரையா ஆப்ஸில் கேப்பில் போயிருக்கு. விரட்டி வந்திருக்காங்க. அருமையாக ஸ்டாப் பண்ணி ரெண்டாவது மிச்சம் அந்த எண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். Good running, back to back double. 4 over கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 74, 2 விக்கெட்டு நாகப்பட்டினம். இன்னும் 18க்கு 36 ஆடணும். நெக்ஸ்ட் ஓவர் படம் Surya. First one yorking length.
Yorker பால் இது. எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக சிங்கிளாக டபுளாக மாத்திரம் பார்ப்போம். அந்த எண்டில் வாய்ப்பு இருக்குது. அப்பீல் பண்ணுறாங்க. ஒரு சிங்கிள், ஒரு ரன் அவுட். அருமையாக த்ரோ விட்டுருக்காங்க பிரவீன். ரன் அவுட் பொருளை அடுத்த விக்கெட் இழந்து போகிறாங்க. நாகப்பட்டினத்துலேருந்து மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க மேக்ஸிமஸ்.
17 பந்துகள் 36.
New batsman Mukesh. Of சைடில் குத்தி கட் ஆயிரும்.
17 பந்துகள் 36.
Stop single. Third one yorking length long ஆனில் good stop Praveen. Back to back single. Fourth one lotus off சைடில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். தொடர்ச்சியாக 3 பாலுக்கு 3 சிங்கிள் கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேன்.
ஒரு சிங்கிள் தான் கிடைச்சிருக்கு.
ஃபிஃப்த் ஒன் 14க்கு 32. குட் ஷாட். நேருக்கு நேர் பேருக்கு லாங் ஆஃப்ல chance for lovely taken Bala. அடுத்த விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க சூர்யா. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விக்கெட் இழந்து போறாங்க இந்த நேரத்தில். New batsman Kamesh. Last one attacking உடம்புல பட்டிருக்கு. டாட் கடைசி வந்தா டாட் பாலை பதிவு பண்றாங்க சூர்யா. இன்னும் 12க்கு 32 ஆடணும். நெக்ஸ்ட் ஒரு படம் சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு டாட்டு.
பந்து டாட் பால்.
இன்னும் 11க்கு 32 ஆடணும். செகண்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. தொடர்ச்சியாக 2 பால டாட் பால பதிவு பண்றாங்க சக்தி.
சக்தி
10க்கு 32.
பேட்டில் டிப்பாயிருக்கு, குத்தி கட்டாயிரும். பவுண்டரிக்கான வாய்ப்பும் பார்த்தா எஸ்ஆஸ்லேயே ஒரு 4 கிடைச்சிருக்கு. 9க்கு 28. ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேரு பேருக்கு லாங்கால chance for lovely taken Bala. அடுத்த விக்கெட் இழந்து போறாங்க நாகப்பட்டினத்திலிருந்து. இதுவரையும் அவங்களுக்கு சாதகமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க Tiruppur Maximus. New batsman Pavi, fifth one. Long ஆஃப்ல நேருக்கு நேரு
Short length extra bounce attack. ஒரு அப்பர் கட் பண்ணியிருந்தாலும் ஏற்படுத்தினாரா சக்தியா காமேஷா?
சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் காமேஷ். விரட்டி இருக்காங்க ஆஃப் சைடில். மேக்ஸிமம் கடைசி ஒரு வந்தா ஒரு 6 பதிவு பண்ணிக்காங்க காமேஷ்.
பயங்கர கிளாஸாக போய்கொண்டிருக்கிறது.
இன்னும் 6க்கு 21 தேவைப்படுது. லாஸ்ட் ஓவர் படம் யாரை சூஸ் பண்ண போறான்னு தெரியல.
முகமது அர்சலா போட்டி ஸ்கோர்ஸ் லெவல்.
கண்டிப்பாக இந்த ஓவரை வச்சு தான் ஆகணும். லாஸ்ட் ஓவர் பட அஜித் ஸ்ட்ரைக். லாஸ்ட் ஓவர் பட அஜித் ஸ்ட்ரைக்கில் பவி. 6க்கு 21. ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் கேப்பில் போயிருக்கு. பவுண்டரி அருமையாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. முதல் பந்தே ஒரு 4 பதிவு பண்ணியிருக்காங்க Pavi. Second one wicket comeback சொல்லலாம்.
விக்கெட் அங்க கிளீன் போல்ட் ஆக்கியிருக்காரு.
அஜித்துக்குலேருந்து ஒரு 4க்கு அப்புறம் அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டிலேருந்து அடுத்த விக்கெட் இழந்து போகிறாங்க பவி. நான் 4க்கு 17 தேவைப்படுது. New batsman lefty jockey length long ஆஃப்ல நேருக்கு நேரு lovely taken Praveen.
ஓ my God, விக்கெட்டுங்க.
Back to back தொடர்ச்சியாக 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க அஜித்.
3 பந்துகள்ல 17. அரசாங்க மேல்நிலை பள்ளியில நிகழ்த்துறாங்க மூணாறு.
3க்கு 17. நியூ பேட்ஸ்மேன் மிட் விக்கெட்டில் 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸில்
அஜய் கேப்டன், கேப்டன் அங்கே பால சேஃபா போட்டு வெற்றி வாய்ப்பை உறுதி.
stop single. Fifth one jockey length தரத்தில் பேர் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நாகப்பட்டினம் இப்படி ஒரு மண்ணை போராடிதான் நாகப்பட்டினத்திற்கு இங்கே கரகோஷங்கள் எழுப்பினாங்க.
பால் மாதிரி எடுத்துட்டு சொல்லலாம். டாட்டு 1க்கு 16.
பட் இந்த
குட் ஷாட் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Maximum win by Tiruppur Maximus. குவாலிஃபைக்கு முன்னேறாங்க.
9 ரன்கள் வித்தியாசத்தில்
கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ண காரணமே கண்டிப்பாக நம்ம சிவலிங்கம் அண்ணன் சொல்லணும். ஏன்னா வந்து ஓப்பனிங் இறங்க வரையும் அதிக ஸ்கோரை பதிவு பண்ண பேட்ஸ்மேன், 96 ரன்னை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் சொல்லலாம் அவரை.
பாறை தகுதி பெறுவாங்க.
பவுலிங்லேயும் அதே மாதிரி நல்லா எல்லா பவுலும் நல்லா போட்டு கொடுத்தாங்க.
சைட்ல இந்த ஸ்டேஜ் மட்டும் சைட்ல இருங்க.
அதே மாதிரி நாகப்பட்டினத்துல வந்து அந்த ஆகாஷ் Anand இன்னொரு Batsman வந்து பேர் தெரியல, அவங்க 2 பேருமே நல்லா ஆடி கொடுத்தாங்க அவங்க டீம் காண்டி.
நாகப்பட்டினம் லெவன்ஸ் welcome stage. ரசிகர்களின் நாகப்பட்டினம்.
நல்ல ஒரு
Jayaram 11 welcome to stage.